Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ப்ரொமோ மூன்று வந்து பார்த்தீங்கன்னா வெளியே இருக்கு. அருமையான ப்ரொமோ, அனல் பறக்கும் ப்ரொமோ, அற்புதமான ப்ரொமோ, காலையில் முடிந்த ப்ரொமோ அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதுல வந்து யார் தப்பு இருக்கு யார் ரைட் இருக்கு நம்ம ஏற்கனவே வந்து வீடியோ போட்டோம். ஆனா எனக்கு முழுசா தெரியாது என்ன நடந்துச்சு அப்படின்ற பிரச்சனை. அது வந்து இப்போதான் நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு வந்திருக்கேன். அதனாலதான் இந்த வீடியோ நான் பேசணும்னு சொல்லி வந்திருக்கேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் இருக்கான் பாத்தீங்களா, அவனுக்கு வேலை ஒழுங்கா நடக்கணும்ன்ற அக்கறை கிடையாது. அரோராவை கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா நல்லா பாத்துக்கிட்டான். அந்த வெறியில வந்து மாப்பிள்ளைக்கு என்ன பண்றேன் அப்படின்னா, சரி நம்ம ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்றேன். இதுதான் நடக்குது. உங்களுக்கு புரியுதா இல்லையா? ஒண்ணும் கிளிக்கிறதுக்குலாம் ஒண்ணும் கிடையாது. என்ன நடந்துச்சு அப்படின்னா, அரோராவுக்கு உடம்பு சரியில்லை. ஓகே, அந்த உடம்பு சரியில்லாததுக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வந்திருக்காங்க, அவங்க ஏதோ வச்சு கொடுத்துருக்கான், எல்லாம் பண்ணியிருக்கான், டேக் கேர் பண்ணியிருக்கான். ஓகே, ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அப்பாடா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா போல தெரியுது. கமருதீன் வந்து நல்லா இருக்கான், பக்காவா பண்றான், எல்லாம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே துஷாருக்கு வந்து இவன் லேப் எலி தானே, அதாவது லேப் எலி கேள்விப்பட்டிருப்பீங்களா, லேப் எலி, அந்த மாதிரி இவன் லேப் எலி அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அவன் என்ன பண்றான் அப்படின்னா, சரி வாடா பாத்துருவோம்டா அப்படின்ற மாதிரி போய் ஒரு பாயிண்ட்ல வந்து பேசி பாக்குது. துஷார் வந்து அரோரா கிட்ட கேட்டுருது, ஓ இவன் வந்திருக்கானா, கம்பரக்கட்ட மண்டையா உன்னை வச்சு செய்யறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன பண்றான் அப்படின்னா, போயிட்டா போய் வம்புழுக்குது நேரா போய். யார யார வம்புழுக்கிறது? நம்ம கமருதீனை. சும்மா இருப்பானா அவன்? அவன் ஏற்கனவே பாடியை ஃபிளெக்ஸ் பண்றதுக்கு ஸ்ட்ரெச்சிங் முறைன்னு இருக்கான், இவன் வேற கக்கூஸ் போற வழியில வந்து கரைசல் கொடுத்துட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி உள்ள வந்துகிட்டு இது பேசுது. துண்டு பீடி, துண்டு பீடிக்கு மூத்த மாதிரி ஒருத்தர் இருப்பானே ஃப்ரைட் ரைஸ், ஆ அவன் பாடு வந்து பேசுறான், நறுக்கு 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 நறுக்குன்னு பேசுறான், பயங்கரமா பேசுறான். அதை பார்க்கும்போது நமக்கெல்லாம் வந்து ஏய் நீ இப்படிலாம் பேசுவீங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படி என்னங்க பேசிட்டான் அப்படின்றீங்களா? ஆ வாடா கக்கூஸ் வாடா, கக்கூஸ் போயிட்டு இருக்கேன், கரைசல் பண்ணிட்டு இருக்க, வாடா வந்து நில்றான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவன் வந்து அப்படியே வண்டு முருகன் மாதிரி பக்கத்திலே நின்றுக்கிட்டு, ஆ எதுக்கு எதுக்கு அப்படி பண்ணீங்க, ஏன் அப்படி பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஐயா டாலர் ஐயா, நன்றி ஐயா, நன்றி நன்றி நன்றி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒண்ணுமே இல்லாத ஒரு இதுக்கு நூறு ரூபாச்சு யாராவது அனுப்புறீங்களே, அதுவே பெரிய விஷயமா இருக்கு. ஆ ஃப்ரைட் ரைஸ் வந்து உள்ள வந்து ஃப்ரைட் ரைஸ் உள்ள வந்து பின்னிட்டேன். ஆமா தருணு, நன்றி தருணு, சூப்பர் தருணு. ஏதோ ஒன்று போற போக நூறு நூறுரூவா தான் பெரிய விஷயம் தான் இந்த இந்த சீசனுக்கு அப்படிங்கிறது தான். அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. Thank you football birds, ரொம்ப நன்றி. Bloods T V. Wild card to win, high chance for wild card to win. அப்போ போயிடலாமா ஃபுட்பால் பிளட்ஸ்? நான் கிளம்பி போயிடவா?
போயிருவோமா? கோயிலுக்காடா? சரி, இவங்க என்ன பண்றாங்க பாருங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறானுங்க. எதுக்குன்னா அவன் ஓரமா நில்றா நில்றான்றான், இவன் போய் வாண்டடா நின்றுட்டு நீங்க வேலை பார்க்க மாட்டீங்க, நீங்க வேலை செய்ய மாட்டீங்க, நீங்க வேலை செய்ய மாட்டீங்கன்னு நான் சொல்லல, நீங்க வர மாட்டீங்க, அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. டேய் என்னடா சொல்ற புரியல, வேலை செஞ்சுட்டானா இல்ல அந்த இடத்துல நின்றுட்டே இருக்கணுமா, உனக்கா அந்த இடத்துல வந்து நின்றுட்டே இருக்கணுமா அவன், அவனுக்கு ஒரு வேலை மயிர் இல்லையாடா அப்படின்ற மாதிரி நம்மளே கேட்கலாம். ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி லூஸ் தானே போயிட்டு இருக்கு. ஏறிட்டான் முடிச்சு. இதே வெளியே நீ பேசியிருந்தா ஒன்னு சொறி இருக்கும். ஓ அடிக்கிறேன் பிடிச்சி ஒரே அடி ஒரே ஏத்து வச்சு அப்புறம் என்ன தள்ளி விடுறான் ஃப்ரைட் ரைஸ். இப்போ பாத்ரூம் போ, பாத்ரூம் போடுறான், பாத்ரூம் போ, பாத்ரூம் தள்ளி விட்றான். அவன் என்ன கை வைக்கிறான். எல்லாம் இந்த பலூன் அக்காக்காக வந்து பாத்தீங்கன்னா பண்றது. பலூன் அக்கா இருக்காங்கல்ல, அவங்களுக்காக இறங்கி சில விஷயங்கள் இவங்க செய்யறாங்களாம். மூதேவி பலூன் அக்காவே வந்து பாத்தீங்கன்னா அவங்களே ஹாப்பியா இருப்பாங்க, அப்பாடா நம்மளால ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. ஆனா இதனால யாரு தெரியுமா வந்து ரொம்ப ஹாப்பி? சீசன் செவன்ல ஒரு மாமா வருவார். யாரு, கமலஹாசனாரா? இல்ல, சீசன் எயிட்ல இருந்து ஒரு மாமா வந்துடுறான், செவன்ட்டு விஜய் சேதுபதி மாமா லைட்டு தூக்கிட்டு வந்துருவார். அவர் வந்து எங்க மாமா அப்படிங்கிறத செக் பண்ணுவார், எங்கெங்கெல்லாம் வந்து காஜ் நடக்குது அப்படிங்கிறத செக் பண்ணுவார். அவருக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷம். ஆ எதையும் கேட்க தேவையில்லை, எந்த கார்டும் கொடுக்க தேவையில்லை. கமருதீன் வாங்க கமருதீன், உட்காருங்க கமருதீன், எதுக்கு கமருதீன், ஏன் கமருதீன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா வந்து கேட்டுக்கிட்டே இருப்பார். ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார். எப்படி ரொம்ப மகிழ்ச்சி ஆயிட்டார். ஐயோ ஃபுட்பாலு நீ போத்தல can we win cup, no deserving contestant, football கொடுக்க மாட்டாங்க தல, ஃபுட்பால் பிளட்ஸ் டிவி. நான் ரெண்டு வருஷமா ட்ரை பண்ணல, பேசாம ட்ரை பண்ணி பார்ப்போமா, ரொம்ப நேரத்துக்கு கிடைச்சாலும் டபால்னு கிடைச்சிச்சுன்னா என்ன பண்றது? ஆ கரெக்டு தானே? ட்ரை பண்ணி பார்த்துருவோமா அந்த வட்டம். விக்கல் வீட்டில் இருக்கிறாளா? சரி, என்ன சொல்ல வந்தேன், அவன் தள்ளி விட்டு இந்த தள்ளி விட்டு பெரிய பிரச்சனை ஆகி போயிடுச்சு. சரியா, ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வேகத்துல உள்ள வந்து இறங்கி சண்டை போட்டுட்டு இருக்க. கனிவார் ஊடால வந்து நான் வந்து உங்களை சமாளிக்கிறேன் அப்படிங்கிறோடனே அவன் அசால்ட்டா சொல்லிவிட்டான், ஏ நீ இந்த வீடு தலையா, வீடு தலை கனிடா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா அவங்களே சிரிப்பு வந்துருச்சு. அது சிரிக்கிறாங்க கனி. அந்த அளவுக்கு ரொம்ப ஃபன்னா இருக்கான் நம்ம ஆளு கமருதீன். ஆஹ் ஃபன் பண்றாப்புல ரொம்ப பாக்குறதுக்கு அப்படியே நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருந்துச்சு. என்னக்கா அவன் தலை மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான், நான் இவ்வளவு பெரிய ஆள், நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன், பாண்டிச்சேரி போனோமா, சரக்கு போட்டோமா, பீச்சில் போய் நாலு பியர் கூட படுத்தோமா இல்லாம பிக் பாஸ் வீடு வந்திருக்கேன், என்ன நீங்க அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கேன். இவன்லாம் ஒரு ஆள் மயிருன்னு என்ன வந்து முழுத்துட்டு இருக்கான், ஆஹ் போய் ஃப்ரைட் ரைஸ் போட சொல்லுங்க அவனை அப்படின்ற மாதிரி.
போடா டேய். அப்புறம் கனி வந்து டீல் பண்ணி பார்த்தாங்க, அது இல்லை, வெளியே கூட்டு போயிட்டாங்க. துஷார் அப்படியே அடிச்சு கிழிச்சிடுற மாதிரி வெளியே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கிட்டு போயிட்டாங்க. Without Paru this is first promo. Fried rice கடை ஏற்கனவே அடிச்சு நொறுக்கிட்டாப்புல சேதுபதி. மிஞ்சி இருக்கிற ஃப்ரைட் ரைஸ்ல இருக்கிற வெங்காயம் கோஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெருக்கி விட்டான் அவன். முடிஞ்சு போச்சு. ஓகே, அந்த மாதிரியான ஒரு ப்ரோமோ தான் இந்த ப்ரோமோ அப்படிங்கிறது தான். ஸோ இதுல வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு அப்படிங்கிறது நமக்கே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு கான்டென்ட் வந்து இந்த வீ இந்த சீசன்ல வந்து பாத்தீங்கன்னா அப்படி இருக்குங்க. இந்த மாதிரி கான்டென்ட்லாம் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கான்டென்ட், இப்படிப்பட்ட கான்டென்ட். யாரு மேல தப்பு ப்ரோ? ஃப்ரைட் ரைஸ் தான். அவன் சும்மா இருந்த மூதேவி அரோராவை டச் பண்ணான்ட்டு அவனுக்கு கோவம் வந்துருச்சு. அரோரா பக்கம் திருப்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் போய் சரி வா நான் யாரும் காட்டுறேன் அரோரா பாத்தியா அப்படின்னு சொல்லி அங்க போய் மொக்க வாங்கிட்டு வந்தான். அரோரா பார்த்துட்டு காரி திருப்பி பாத்து அப்படின்னு. ஆ சரி விளக்கு பிடிக்கிற மாமா இந்த வட்டம் வருவீங்களா மாமா? வந்து ஜோடிக்கு விளக்கு பிடிக்க போறீங்களா இல்ல ஆதிரை அரோரா தூக்க போறீங்களா? இந்த வட்டம் சேதுபதிக்கு கட்ஸ் இருந்தா, bigg Boss Tamil team guts இருந்தா கை வைங்கடா பார்ப்போம். ஆரோரா மேலையும் ஆதிரை மேலையும் கை வைங்கடா. இந்த சீசனை பத்தி சொல்ல வார்த்தையே இல்லை சத்யா பிளாக்ஸுக்கு, அம்சமா இருக்கான். பலியாடு கமருதீன் கூடிய சீக்கிரம் பிடிப்பார். இந்த வாரம் கூட எடுத்துட்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அது எப்படி பண்ணுவோம்? அரோராவும் ஆதிரை எப்படிப்பட்ட கண்டென்ட் கொடுக்குறாங்க உள்ள அப்படின்றா. பார்வதி வேற ஊன்றா, அவன் ஹஸ்பண்ட் மெட்டீரியல் இல்லைன்றா பார்வதி. ஹஸ்பண்ட் மெட்டீரியல் இல்லைன்னா என்ன மெட்டீரியலு? ஹஸ்பண்ட் மெட்டீரியல் இல்லையா பார்வதி சொல்றா. அப்ப அவன் என்ன மெட்டீரியல்? மெட்டீரியலா அவன் இல்ல என்ன அவன் தேர்வானா தேர மாட்டானா இல்ல எப்படி? கீப் வாட்ச் பாலோ. சரி, இந்த வட்டம் ஆதிரை அரோராவை தூக்கி வெளியே எடுப்பாரா இல்ல விளக்கு பிடிப்பாரா விஜய் சேதுபதி அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மெயினான கான்செப்டா இந்த பிக் பாஸை தீர்மானிக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. டாஸ்க் ஒன்று விளாடுறாங்க, ஐயோ ஆ போய் பேசுறான்னா என்னன்னே தெரியல. பிரவீன்ராஜுக்கு பிரவீன்ராஜுக்கு என்ன பண்றேன் அப்படிங்கறது தெரிய மாட்டேங்குது. அவன் பாட்டு போய் நீ என்ன வந்து என்ன கொடு, நான் நாமினேஷன் ஃப்ரீ ஆகிக்கிறேன், நான் என்னுடைய திறமையில போறேன்றான். டேய் நீ உன்னோட திறமையில போவேனா, நீ காயினை வந்து நல்லா எடுத்து சம்பாதிச்சாலே நீ நேரா வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ்ல இருந்து சூப்பர் லீக்ஸ் போயிட்டு நாமினேஷன் ஃப்ரீ ஆயிடலாம் அப்படின்றான். அவனுக்கு புரிய மாட்டேங்குது. இல்ல இல்ல நீ எனக்கு நான் காயின் உனக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், நீ காயின் வச்சுட்டு என்ன காப்பாத்திரு அப்படின்றான். டேய் உன்னை எப்படி நான் காப்பாற்ற முடியும், நான் வேற ஏதாவது வந்து காயினை ஃபுல்லா நீ என்கிட்ட கொடுத்துட்டேன்னா எப்படி அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, உனக்குன்னு காயின் வச்சு நீயே காப்பாத்திக்கும் போது ஏன்டா இது கேட்கற அப்படின்றான். எல்லாம் ஒண்ணுதானடி, அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. புரியுதா உங்களுக்கு? ரம்யா சொல்றது ஒரு ஜென்யூனான கமெண்ட் தான், பட் அவன் சொல்றது கரெக்டு தான். அவன் என்ன சொல்றான், நான் எல்லா காயினும் எடுத்து உனக்கு கொடுக்குறேன், நீ எடுத்துக்கோ, என்ன நாமினேஷன் இருந்து காப்பாத்தின்றான். அவன் என்ன சொல்றான், இல்ல இல்ல நான் உனக்கு காயின் கொடுக்குறேன், நீ உன்னை காப்பாத்திக்கோ. அவனுக்கு கேட்டு ஆமா ஆமா சாமி ஆமா ஆமா சாமி அப்படின்னு போயிட்டான். ஸோ ஆக மொத்தம் கேம் எவனுக்கும் புரியல, யாருக்கும் தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் சொல்ல முடியும். பழனி வணக்கம் வணக்கம். டுடே நோ கண்டென்ட். உங்க ரவி லைவ்ல நிறைய வேவ் போகும் ப்ரோ, இப்போல்லாம் கம்மியா இருக்கு. இல்ல ஏன் வரமாட்டாங்க சத்யலாக்ஸ் தெரியலையே. Wild card entry Lakshmi Ramakrishna Rai வர சொல்லுங்க. லக்ஷ்மி ராமகிருஷ்ணாவா எதுக்கு? அவங்க தான் இந்த வட்டம் அதுன்னு குக்வித் கோமாளில வந்து அசிங்கப்பட்டது பத்தாதா? ஸ்டீபன்சன் விஜேஎஸ் விளக்கு தான் பிடிப்பாரு. ஓகே, வரலட்சுமி உருண்டு சிரிக்கிறாங்க, அதை வேற ஞாபகப்படுத்திட்டாங்கப்பா. சரிப்பா. முத்துக்குமரன் கனெக்ட் இல்லை ப்ரோ, லைவ்ல கனெக்ட் இல்லையா? நான் லைவே பார்க்கறது இல்லை இப்போ. இஷ்டத்துக்கு அவங்க ஏதோ பேசிட்டு இருக்கானுங்க. டாஸ்க்கு ஒரு புரிதல் இல்லை பேசிக்கா. அதாவது முதல் இதுலயே அவங்க தோத்துட்டாங்க. அந்த ஒரு கோடு போட்டிருக்காங்கல்ல, அந்த கோடு போட்டதை அதை தாண்டி வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இவங்க எல்லாரும் அங்கதான் நிக்கிறாங்க. கியூசி மட்டும்தான் இருக்கணும். இவங்க உள்ள போய் பாட்டில் எடுத்து உள்ள போட்டு எடுக்கிறது, பாட்டில தூக்கி எறிகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்புறம் எப்படி விளங்கும்? When Diwakar will play for him. சத்தியமா தெரியல எப்போ விளையாடுவாருன்ட்டு. கமருதீன் டாப் ஃபைவ் கொண்டு வந்துருவாங்களா? டாப் ஃபைவ் வர முடியாது, டாப் டென்னுக்கு வருவாப்ல. டாப் செவன் கூட வாய்ப்பு இருக்கு கமருதீன். ஹாய் விஜய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சுலட்சணா நல்லா இருக்கேன். வைல்டு கார்டு என்ட்ரி இது bro, season feels too blah. Initially I thought it's better for new random faces, but செம மொக்க, don't feel like வாட்சிங் ஒன்லி. இது கரெக்டு தான். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வேலை பார்க்கும்போதாச்சும் அவங்க திரும்பி போட்டு பார்ப்பாங்க. எங்கள் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் எப்படி பார்ப்பாங்கன்னா, இந்த சைடு வந்து ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்போ அங்கிட்டு காதில் ஓடிட்டே இருக்கும் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு டைம் இருந்தால் மட்டும்தான் அங்கே போய் பார்க்குறது. எல்லா சப்ஸ்கிரைபரும் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சீசன் வந்து ஆயிடுச்சு. ஸோ ஒன்றும் பண்ண முடியல. ரெண்டு வீடு கான்செப்ட் இல்லைன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. திவாகர் கனெக்ட் வரல, பார்வதி கீட்டு கனெக்ட் வருது. பார்வதி கிட்ட வருது, ஆனா போயிருது. அதே தான் ப்ரோ, நான் அப்படிதான் பார்ப்பேன் இப்போ லைவ். நோ கரெக்ட் தம்பி, உன்னை வச்சு தான் நானும் சொன்னேன். சரி நன்றி. சூப்பர் சாட் பண்ணவங்க ரெண்டு பேருக்குமே, ரெண்டு பேர்ல ஒரே ஆள் தான், ஃபுட்பால் பிளஸ். இன்னும் உங்களுக்கு ஏதாவது ஆதரவு எனக்கு தெரிவிக்கணும்னா இந்த மொக்க சீசனை பார்க்காம இருக்கிறத விட அதுல வர வருமானத்தை விட நீங்க சூப்பர் சாட்ல வர வருமானமே அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தயவு செஞ்சு பண்ணி விடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. ஒயில்டு கார்டு எத்தனை பேர் ப்ரோ? எனக்கு பொறுத்த வரைக்கும் நாலு பேர் சொல்றாங்க, பட் தெரியல ப்ரோ, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, பாய் பாய் பாய். லைவ்ல ஜாயின் பண்ண எல்லாத்துக்கும் நன்றி. டாடா.